கண் திருஷ்டி போக்கி அதிர்ஷ்டத்தை தரும் வெள்ளெருக்கு விநாயகர். பண கஷ்டத்தை போக்கும் வெள்ளெருக்கு விநாயகர். வெள்ளெருக்குச் செடிக்கு தனி சக்தி உண்டு. சுமாராக 6 ஆண்டுகள் வளர்ந்த பிறகே வெள்ளெருக்குச் செடியானது சிலை செய்வதற்கு உகந்ததாக மாறுகிறது. தன ஆகர்ஷண சக்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த வெள்ளெருக்கு விநாயகருக்கு அதிகமாக உள்ளது. அதிர்ஷ்டமுள்ள இடத்தில் மட்டும்தான் இந்த வெள்ளெருக்கு செடி வளரும் என்று கூறப்படுகிறது. அதுபோல் வெள்ளெருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருவார் என்றும் கூறப்படுகிறது. வெள்ளெருக்கு விநாயகரை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் வீடு முழுவதும் சுபிட்சம் நிறைந்து காணப்படும். விநாயகருக்கு உகந்த நாட்களான செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் மஞ்சள் பூசி பூஜை செய்து வந்தால் செல்வம் பெருகி தன ஆகர்ஷணம் உண்டாகும். பலன்கள்: இது நவகிரக தோஷத்தின் தாக்கத்தை குறைக்கும். எடுக்கும் செயல்களில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வெள்ளெருக்கு விநாயகர் சிலையை வழிபடுவதால் வீட்டில் வளமை மற்றும் செழிப்பு ஏற்படும். சங்கடஹர சதுர்த்தி அன்று அருகம்புல் சாற்றி வணங்கினால் இன்னும் சிறப்பு.